அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னம் துலாம் லக்னமாகி, சரிங்களா, துலாம் லக்னமாகி அந்த துலாம் லக்னத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட செயலுள்ளவராக இருப்பார், எந்த மாதிரியான பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? துலாம் லக்னத்துல சனி பகவான் அமர்ந்திருப்பது என்பதே ஒரு மிகச்சிறந்த சிறப்பு, மிகச்சிறந்த சிறப்பு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, துலாமுக்கு ஒரு நாலு அஞ்சு குடைவராகிறாருங்களா? துலாம் ஒன்று, விருச்சிகம் ரெண்டு, தனுசு மூணு, மகர நாலு, கும்பம் அஞ்சு. மகரத்திற்கும் கும்பத்திற்கும் அதிபதியான சனி பகவான் நாலாம் பாவம் என்கிற கேந்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாகிறார், ஐந்தாம் பாவம் என்கிற திரிகோணஸ்தானத்திற்கும் அதிபதியாகிறார். அந்த ஆதிபத்தியங்களை வாங்கி லக்னத்தில் உட்கார்றார். இதுல என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, லக்ன பாவம் வந்து லக்ன பாவம் வந்து எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, லக்ன பாவம் கேந்திரஸ்தானமாகவும் செயல்படும், திரிகோணஸ்தானமாகவும் செயல்படும். கேந்திரஸ்தானம் ஒண்ணு நாலு ஏழு பத்து, அதுல ஒண்ணு வந்துருதுங்களா? நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானம், அது ஒண்ணும் வந்துரு, அதான் கெட்டு இல்லைங்களா? திரிகோணம் எடுத்துட்டீங்கன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது, அஞ்சு ஒன்பது திரிகோணம், அதுல அதுலயும் ஒண்ணு வந்துருதுங்களா? அப்போ லக்ன பாவகம் கேந்திரஸ்தானமாகவும் செயல்படும், திரிகோணஸ்தானமாகவும் செயல்படும். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த லக்ன பாவகத்தில் வந்து கேந்திரஸ்தானத்திற்கு அதிபதியாகி திரிகோணஸ்தானத்திற்கு அதிபதியாகி லக்ன பாவத்தில் உட்கார்ந்திருப்பது என்பது மிகச்சிறந்த சிறந்த பலன், அற்புதமான யோகம் இந்த அமைப்புல. நீங்க இதோட இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சிறப்புங்களா? அடுத்த சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான்ங்கிறது நீதிமான், சரிங்களா? நல்லதுன்னா நல்லது, தப்புன்னா தண்டனை, வேண்டிய வேண்டாதவங்கிற வேலையில சனி பகவான்கிட்ட இல்லை, சரிங்களா? நீதியின் நாயகன். துலாம் பாவகம் எப்படிப்பட்ட பாவங்க? எந்த ஒன்றையும் சீர்தூக்கி பார்த்து செயல்படக்கூடிய தன்மைகளை கொண்டது துலாம் பாவகம். துலாம் ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, துலாம் லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி, எதையும் சீர்தூக்கி பார்ப்பாங்க. சரியா தப்பா, நியாயமா அநியாயமா, நீதியா அநீதியா, தர்மமா அதர்மமா என்று சீர்தூக்கி பார்த்து நடுநிலையோடு செயல்பட செய்யக்கூடிய பாவகம் துலாம் ராசி. அந்த துலாம் லக்னத்துல பிறந்தாலும் துலாம் ராசியில பிறந்தாலும் அவங்க வேண்டியும் வேண்டாம்னு பார்க்க மாட்டாங்க. யாராக இருந்தாலும் ரைட்டுனா ரைட்டு, ராங்குன்னா ராங்கு, தப்புன்னா தப்பு, சரின்னா சரி அப்படிங்கிற தன்மைகளை அந்த ஜாதகர் கொடுக்கக்கூடியது துலாம் பாவம். அதனால அந்த மாதிரி பாவத்தில் போய் அந்த நடுநிலையோடு சமநிலையோடு நடக்க நடக்கக்கூடிய தன்மைகளை ஜாதகருக்கு தரக்கூடிய அது துலாம் ராசிக்காரர்களாக இருந்தாலும் துலாம் லக்னக்காரர்களாக இருந்தாலும் அந்த தன்மை கொடுக்கிற அந்த பாவகத்தில் நீதியின் நாயகனான சனி பகவான் உட்காரும் போது அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவர் இருப்பார்னு பாருங்க.
அதனாலதான் துலாம்குள்ள தராசு வச்சிருக்கிறாங்க. தராசு எப்படி சமநிலையோடு கீழே இறங்காம மேலே ஏறாம ஒவ்வொன்று ரெண்டு சமமா இருக்குதோ, அப்படி சமநிலையோடு நடக்க வேண்டும் என்கிற தன்மையை காரகத்துவத்தை கொண்டு துலாம். நீதிமன்றத்திலையும் பார்த்தீங்கன்னா நீதி தேவதையினுடைய கையில தராசு தான் கையில் கொடுத்து வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? இப்படி இப்படி தராசு பிடிச்சி சமமா இருக்கிற மாதிரி. ஏன்னா நீதி கொடுக்கும்போது சமமான நிலையில நடு நடுவு நிலை தவறாமல் நீதி தர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த நீதிபதிக்கு முன்னாடி அந்த நீதி தேவதையோட சிலை, அந்த சிலையோட கண்ணிலையும் பாருங்க கருப்பு துணி கட்டியிருப்பாங்க. ஏன்? வேண்டிய வேண்டாதவங்க, ஆனவங்க ஆகாதவங்க பார்க்கக்கூடாது, யாராக இருந்தாலும் நீதி என்னன்னு பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் நீதி தேவதையினுடைய கண்ணுல கருப்பு துணி கட்டிக்கிறாங்க. அந்த நீதி தேவையின் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதி தேவதையின் கைகளில் இருக்கிற தராசு தான் துலாம். துலாமுக்கு அதுதான் சின்னம். அந்த நீதி தேவதையின் கண்களிலே கட்டப்பட்டிருக்கிற கருப்பு துணிதான் சனி பகவான். அப்படிப்பட்ட தராசு அமைப்பு கொண்ட துலாமுக்குள்ள போய் கருப்பு துணியான நீதி தேவதையின் கண்களில் இருக்கிற கருப்பு துணியான நீதியை சனி பகவான் போய் துலாமில் உட்கார்றாருன்னா அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட நடுநிலை தவறாதவராக செயல்படுவார் என்பதை நீங்கள் யோசிக்கலாம். எப்படிப்பட்ட நேர்மையாளர்களாக, சத்தியவான்களாக, தர்ம நெறியை பின்பற்ற வேண்டும் என்று எண்ணக்கூடிய அந்த தன்மைகளை சனி பகவான் துலாமில் உட்காரும் போது அந்த ஜாதகருக்கு தரும். சரிங்களா? அடுத்து இன்னொரு சிறப்பு பாரு. அடுத்த சிறப்பு, சுக்கிரனும் சனி பகவானும் மிக நெருங்கி நட்புத்தன்மை உள்ள கிரகங்கள் என்பது ஜோதிடத்தினுடைய அமைப்பு. மிக நெருங்கிய நட்புத்தன்மை உள்ள கிரகங்கள் சனி பகவான், சுக்கிர பகவான். அதோட சுக்கிர பகவான் சுபகிரகம், சுபகிரகத்தினுடைய வீட்டுல போய் சனி பகவான் உட்கார்றார். நட்பு வீட்டுல, அதி நெருங்கிய நட்புத்தன்மை கொண்ட வீட்டுல, சுபகிரகத்தினுடைய வீட்டுல சனி பகவான் உட்கார்றார். அடுத்து இன்னொரு சிறப்பு பாரு, அஞ்சாம் அதிபதி ஆகிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆகிறார். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். எந்த ஜாதகமா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் அந்த ஜாதகத்துல அஞ்சு ஒன்பது குடையவங்க லக்னத்தில் உட்கார்ந்தா, அஞ்சாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதி லக்னத்தில் அமர்ந்தால் அது அந்த ஜாதகர் பூர்வத்தில் செஞ்ச புண்ணியத்தினுடைய பலன் இந்த ஜென்மத்தில் நல்ல வாழ்வு, யோக வாழ்வு என்பது ஜோதிட விதி. அஞ்சாம் அதிபதியோ இப்போ ஒன்பதாம் அதிபதியோ, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோ அல்லது பாக்கியாதிபதியான ஒன்பதாம் அதிபதியோ லக்னத்தில் உட்கார்ந்து அது பூர்வத்தில் செய்த புண்ணியம். அந்த அது இதுல இதுல பாத்தீங்கன்னா இங்க வந்து சனி பகவான் வந்து லக்ன சூப்பர் ஆயிடுறாரு. இயற்கையா சுபர், ஆனா லக்ன சுபர். எந்த ஜாதகமா இருந்தாலும் ஒன்னு அஞ்சு ஒன்பது உடையவங்க, எந்த ஜாதகமா இருந்தாலும் எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் ஒன்னு அஞ்சு ஒன்பது உடையவங்க லக்ன சுபர். அந்த வகையில் லக்ன சுபராகி லக்ன யோ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகி லக்னத்தில் உட்காருகிற போது பூர்வ புண்ணியத்தினுடைய பலனால் இந்த ஜென்மத்தில் சிறந்த வாழ் வாழ்வு, யோக வாழ்வு என்பது ஜோதிடத்தினுடைய விதி, ஜோதிடம் சொல்லக்கூடிய பலன். சரிங்களா? அதோட இன்னொன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளானே இந்த ஜாதகருக்கு யோகம் கிடைக்கும். பிறக்க போற இந்த ஜாதகருக்கு, அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஏன்னா புத்திரஸ்தானாதிபதி வந்து லக்னத்தில் உட்கார்றாரு இல்லைங்களா? அப்ப இந்த ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய, அது ஆண் ஜாதகமா இருந்தால் பெண் ஜாதகமா இருந்தால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளாலும் இந்த ஜாதகர்களுக்கு லக்னத்திலே துலாமிலே சனி பகவான் இருக்கிற ஜாதகர்களுக்கு சிறப்பையும் நன்மையும் யோகத்தையும் தரும். சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு பாருங்க, ஏராளமான சிறப்பு, வரிசையை ஒரு நாலஞ்சு சிறப்பை சொல்லிடுறேன். அஞ்சாம் பாவங்கிறதுக்குள்ளதான் கலைத்துறை இருக்கு. ஐந்தாம் பாவம் எந்த ஜாதகமா இருந்தாலும் எந்த லக்னமா இருந்தாலும் லக்னத்துக்கு என்னென்ன அஞ்சாம் பாவத்துக்கு கலைத்துறை இருக்கு. அந்த கலைத்துறை பாவத்துக்கு சனி பகவான் சொந்தக்காரங்களா? அவர் இருக்கிற வீடு எதுங்க? துலாம், சுக்கிரனுடைய வீடு. கலைகளின் நாயகன் இல்லைங்களா சுக்கிரன்? எந்த கலையா இருந்தாலும் உலகத்துல அத்தனை கலைகளுக்கு தலைவன் சுக்கிரன். அப்படி அஞ்சாம் பாவத்துக்குள்ள இருக்கிற கலைத்துறை என்கிற அந்த ஸ்தானத்திற்கு அதிபதியான சனி பகவான் கலையின் தலைவனான நாயகனான சுக்கிரன் வீட்டிலிருந்து உட்கார்றார். இப்படி இந்த அடிப்படையில் அந்த ஜாதகருக்கு கலையாற்றல் இருக்கும், கலையார்வம் இருக்கும், கலைத்துறை ஈடுபாடு இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, சனி பகவான் தொழில்காரகர், தொழில்காரகர் சுக்கிரன் வீட்டில் உட்கார்றார். சுக்கிரன் சார்ந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஒரு ஜாதகத்துல தொழில் வரும்போது பல்வேறு அம்சங்கள் இருக்கு. அதுல இதுவும் ஒரு அம்சம். எப்படின்னா தொழில்காரகர் ஆயிராருங்களா சனி பகவான், சுக்கிரன் வீட்டில் உட்கார்றாருங்களா? சுக்கிரன் வீட்டில் உட்கா லக்னம் இல்லைங்களா? சுக்கிரன் ஜாதகர் குறிக்கிற லக்னம் இல்லைங்களா? சுக்கிரனுக்குரிய தொழில்களும் செய்யலாம். அஹ் சுக்கிரனுடைய துறைகளான அந்த அலங்கார தொழில், அழகு சார்ந்த தொழில், இந்த துணிக்கடை, நகைக்கடை, வண்டி வாகன தொழில், வாகன தொழில், கம்ப்யூட்டர் தொழில், அறிவியல் தொழில், கலை, திரைப்படத்துறை உட்பட எல்லா எந்த கலையா இருந்தா இந்த மாதிரி சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்பும் துலாம் லக்னத்தில் தொழில்காரகரான என் உலகத்தில் இருக்கிற எந்த தொழிலாக இருந்தால் அந்த தொழிலுக்கு அடிப்படை காரணகர்த்தா நம்ம தலைவர் சனி பகவான் தான் இல்லைங்களா? அவர் வந்து துலாம் வீட்டில் உட்காரும் போது இப்படி சுக்கிரன் சார்ந்த தொழில்களை செய்யக்கூடிய அமைப்பும் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். சரிங்களா? இதுல இன்னொன்னு பாருங்க, இவர் நாலாம் வீட்டுக்கு அதிபதிங்களா சனி பகவான்? நாலாம் வீடு என்ன தன்மைகளை கொண்டதுங்க? பல்வேறு தன்மைகள்ல வீடு வாகனத்துக்கு தன்மைகளை கொண்ட பாவமா நாலுன்னா வீடு வாகனம். யா எந்த ஜாதகமா இருந்தாலும் எந்த லக்கணமா இருந்தாலும் நாலாம் பாவம் வீடு வாகனத்தை குறிக்கும். சரிங்களா? இப்ப சனி பகவான் நாலாம் வீட்டுக்கு அதிபதியாகி துலாமில் உட்கார்றாரா? வீடு வாகனத்துக்கு அதிபதியா? வீடு வாகனத்துக்கு காரகர் யாருங்க?
சுக்கிர பகவான். அழகான வீட்டுக்கும் அழகான வாகனங்களுக்கும் காரணகர்த்தா சுக்கிர பகவான். எப்பேற்பட்ட ஒரு சிறப்பு பாருங்க. வீடு வாகனத்தினுடைய தன்மைகளை கொண்டு அந்த நாலாம் பாவக ஸ்தானத்துக்கு அதிபதியாகி வீடு வாகனம், அழகான வீடு வாகனை குறிக்க வாகனங்களை குறிக்கக்கூடிய காரகரான சுக்கிரனுடைய வீட்டுல வந்து உட்கார்றார். அவங்களுக்கு வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கு பஞ்சமா, வாகனத்துக்கு பஞ்சமா, எல்லாமே ஜம்முன்னு அமைஞ்சு அருமையான வீடு, சிறப்பான வீடு, அழகான வீடு அமையும், அழகழகான வாகனங்கள் அமையும். அது மட்டும் இல்லைங்க, இந்த வாகனங்கள் எடுக்கும்போது சுக்கிரன் வந்து அழகான வாகனங்களை குறி குறிப்பாருங்களா? சுக்கிரன் அழகான வாகனங்களை குறிப்பாருங்களா? சனி பகவான் வந்து லோடு வேனை குறிப்பார், சரக்கு வேன் இருக்கு இல்லைங்களா, பொருள்கள் எல்லாம் ஏற்றிட்டு போற வாகனங்கள், அந்த வாகனங்களை சனி பகவான் குறிப்பார். சரிங்களா? செவ்வாய் பகவான் இருக்கு இல்லைங்களா, அவர் வந்து கனரக வாகனங்கள், எட்டு சக்கரம் பத்து சக்கரம் வச்சு பெரிய பெரிய லாரி, பெரிய கண்டெய்னர், இந்த மாதிரி கனரக வாகனங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த கனரக வாகனம், விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய டிராக்டர் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து செவ்வாய் பகவான் குறிப்பார். அழகான வாகனங்களை குறிக்கிற சுக்கிரன் வீட்டுல சரக்கு வாகனங்கள், லோடு வாகனங்கள், பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்கள் குறித்து சனி பகவான் வந்து உட்கார்றாரு. எப்படிங்க? அழகான வாகனங்கள் குறிக்கிற சுக்கிரனுடைய வீட்டுல சரக்கு ஏற்றிட்டு போற வாகனங்களுக்கு சனி பகவான் உட்கார்ந்து கனரக வாகனங்களை டிராக்டரையும் குறிக்கிற செவ்வாய் வீட்டை பார்க்கிறாரு, மேசத்தை பார்க்கிறாரு. சரிங்களா? எந்த வாகனம் வேணாலும் அவங்களுக்கு சொந்தமா இருக்கு. இந்த வாகனங்கள் எந்த வாகனத்தின் அடிப்படையில் வேணாலும் தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட அமைப்பும் அந்த ஜாதகருக்கு சிறப்பாக கிடைக்கும். கல்வி ஸ்தானம் நாலு, கல்வியும் அற்புதமா அமையும். நாலுங்கும் போது தோட்டம், துறவு, கால்நடை, விவசாயம், இது எல்லாம் இந்த இதை இந்த துறையை சார்ந்தவர்களுக்கும் சிறப்பா இருக்கும். சரிங்களா? அப்புறம் நாலுங்கிறது பெத்த தாய், அம்மாவை குறிக்கிறீங்களா, அம்மாவுடைய அற்புதமான அனுசரணையும் ஆதரவும் துலாம் லக்னத்திலே சனி பகவான் இருக்கிற ஜாதகருக்கு சிறப்பாக கிடைக்கும். உச்சமாகிறாருங்க, அங்க உச்சமாகிறார். அற்புதமான கேந்திர திரிகோணத்தினுடைய ஸ்தானாதிபதி ஆகி சுக்கிரனை வீட்டில் உட்கார்ந்து சுக்கிரனை சார்ந்த கலைத்துறை சார்ந்த துறையை வச்சிருக்கிறார், வீடு வாகனத்தை வச்சிருக்கிறார். இப்படி பல்வேறு வகையான ஒற்றுமைகள், நடுநிலையோடு செயல்படக்கூடிய தன்மையை வலியுறுத்தக்கூடிய பாவகத்தில் நீதியோடு செயல்பட வேண்டும் என்று என்கிற தன்மை கொண்ட ஆண்டவனால் படைக்கப்பட்ட சனி பகவான் போய் லக்னத்தில் துலாமில் உட்காருவது என்பதே அற்புதமான சிறப்பு. ஒரே ஒரு குறை, ஒரே ஒரு குறை, ஒரு சின்ன குறை, சின்ன குறை. அது என்ன குறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிடிவாத குணம் இருக்கும். கடுமையான பிடிவாத குணம், மிக கடுமையான பிடிவாத குணம் இருக்கு. அது லக்னத்துல இருந்தாலும் சரி, லக்னத்தை பார்த்தாலும் சரி, அந்த ஒரே ஒரு குறை மட்டும் பிடிவாத குணம் அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். மற்ற வகையில் சனி பகவான் துலாம் லக்னத்திலே அமர்ந்திருப்பது என்பது அற்புதமான சிறப்பு, சிறப்பு, சிறப்பு என்று சொல்லி அடுத்த காணொளியில் விருச்சிக லக்னத்தில் சூரிய பகவான் இருந்தால், சூரியனிலிருந்து பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா? சூரியன் மேசத்துல, சந்திரன் ரிஷபத்துல, ஆஹ் மிதுனத்துல புதன், ஆஹ் கடகத்துல மிதுனத்துல செவ்வாய், கடகத்துல புதன், ஆஹ் சிம்மத்துல குரு, ஆஹ் துலாம்ல ஆஹ் சுக்க சுக்கிரன், இன்னைக்கு நம்ம இதுல இந்த கன்னியில சுக்கிரன், இன்னைக்கு துலாம்ல சனி பகவானை பார்த்துட்டு ஒரு வரிசையை கிரக வரிசையை பார்த்துட்டு ஏழு கிரகங்களையும் அடுத்த மறுபடியும் சூரியன்ல ஸ்டார்ட் பண்றோம். விருச்சிக லக்னத்துல சூரியன் இருந்தா என்ன என்கிற தலைப்பில் அடுத்த காணொளியில் எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.